அன்பு உறவுகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் கலை. நாம் கடவுளிடம் எப்படி வேண்ட வேண்டும், என்ன கேட்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய கதை ஒன்றை இப்போது நாம் பார்க்கலாம், வாருங்கள். மன்னன் ஒருவன் தன்னுடைய பரிவாரங்களுடன் காட்டிற்குள் வேட்டையாடச் சென்றான். திடீரென மன்னன் அமர்ந்திருந்த குதிரை மட்டும் வெறி பிடித்து காட்டிற்குள் மன்னனை எங்கெங்கோ இழுத்துச் சென்று கடைசியில் ஒரு குழிக்குள் தள்ளிவிட்டு சென்றது. அந்த நேரத்தில் அங்கு வந்த கிராமத்து மக்கள் 4 பேர் மன்னனை காப்பாற்றி பரிவாரங்களுடன் கொண்டு வந்து சேர்த்தனர். மன்னன் அந்த 4 கிராமத்து வாசிகளையும் அரச சபைக்கு அழைத்து விருந்து தந்து உபசரித்து மகிழ்ந்தான். இறுதியாக அரச சபையை விட்டு கிளம்பும் நேரத்தில் அவர்களிடம் உங்களுக்கு என்ன வேண்டும் என்று மன்னன் கேட்டான். அதற்கு முதல் கிராமவாசி தனக்கு ஒரு மாடு வேண்டும் என்றான். இரண்டாம் அவன் நிலம் வேண்டும் என்றான். மூன்றாம் அவன் தனக்கு அழகான பெண்ணை திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்றான். அவர்கள் கேட்டபடியே மன்னன் அவர்களுக்கு செய்து கொடுத்தான். நான்காவது உள்ள நபரிடம் என்ன வேண்டும் என்று மன்னன் கேட்க, அவனோ, மன்னா, தங்களை காப்பாற்றிய அந்த நாளை ஒரு திருநாளாக நினைத்து ஒவ்வொரு வருடமும் நீங்கள் என் வீட்டிற்கு வருகை தர வேண்டும். என்னோடு 2 நாட்கள் தங்கியிருந்து சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டான். அவன் கேட்டுக்கொண்டபடியே ஒவ்வொரு வருடமும் அந்த கிராமத்திற்கே மன்னன் செல்ல ஆரம்பித்தான். மன்னன் செல்வதற்காக அந்த கிராமத்திற்கு சாலை வசதி செய்து தரப்பட்டது. அதன்பின் மன்னன் தங்கியிருக்கும் நாட்களில் குடிநீருக்காக அந்த கிராமத்திற்கு குடிநீர் வசதி செய்து கொடுக்கப்பட்டது. மன்னன் தங்குவதற்காக அங்கு அரண்மனை கட்டப்பட்டது. அந்த இளைஞனின் நல்ல குணத்திற்காக மன்னன் தன் மகளையே அவனுக்கு மணமுடித்து தந்தான். ஆண் வாரிசு இல்லாத அந்த மன்னன் அந்த இளைஞனுக்கே முடிசூட்டி வைத்தான்.
நாமும் மன்னனிடம் முதல் மூன்று பேர் கேட்டது போல் கடவுளிடமும் நாம் என்ன கேட்கின்றோம்? இறைவா, எனக்கு பொன் தாரும், பணம் தாரும், ஆபரணங்கள் தாரும், நிலம் தாரும், தங்குவதற்கு இடம் தாரும், கார் வேண்டும், வேலை வேண்டும் என நம்முடைய தேவைகளை கேட்டு பெற்றுக்கொள்கின்றோம். ஆனால் நான்காமவன் போல் நாமும் இறைவனிடம், இறைவா என்னோடு வந்து தங்கியிருங்கள் என்று கடவுளிடம் வேண்டினால் நாம் கேட்டதும் கிடைக்கும். அதோடு நமக்கு தேவையான சகலமும் பெற்று பெருவாழ்வு வாழலாம் அல்லவா? எனவே இறைவனிடம் கேட்கும்போதும், இறைவா நீர் மட்டும் என்னோடு வந்து தங்கினால் போதும், அதுவே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை தரக்கூடியது என்று ஒவ்வொரு நிமிடமும் இறைவன் நம்மோடு இருக்க வேண்டும். இறைவா நீர் என்னோடு இருந்து என்னை கரம் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்பது மட்டுமாகவே நம்முடைய வேண்டுதல் இருந்தால் எல்லா நலன்களும் பெற்று நாம் பெருவாழ்வை அடைவோம். இனிமேல் நாம் இறைவனிடம் வேண்டும்போது இதைப்போல் பின்பற்றி வாழ்க்கையில் மகிழ்ச்சியை அடைந்து நாளெல்லாம் இன்பமாக இருப்போம். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில் பார்ப்போம்.